தர்பூசணி பழத்தில் மட்டுமல்ல தோலிலும் இருக்கும் நன்மையை பாருங்க. இது தெரியாமல் தூக்கி போட்டுறோமே. நாம் எல்லோரும் உடல் ஆரோக்கியமாக இருக்க முக்கியமாக எடுத்துக்கொள்வது பழங்கள் தான். சீசனுக்கு ஏற்ப எந்தெந்த பழங்கள் கிடைக்கிறதோ அதையெல்லாம் வாங்கி உண்ணுவோம். அதிலும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை மிகவும் பிடித்தமான ஒன்றுதான் தர்பூசணி பழம். இது வெயில் காலம் வந்தாலே அதிகமாக கிடைக்கும். தர்பூசணி முழு பழமாகவும் வாங்கி சாப்பிடுவோம் அல்லது பீஸ் போன்றும் வாங்கி உண்ணுவோம். ஆனால் எப்போதுமே தர்பூசணியில் அந்த சிகப்பு நிறமான ஜூசியான பழத்தை மட்டும் சாப்பிட்டுவிட்டு தோலை தூக்கி எறிந்து விடுவோம். ஆனால் நம் இத்தனை நாள் தூக்கி போட்ட தர்பூசணி தோலில் எவ்வளவு செய்யலாம் என்று பாருங்கள். பிரெட்டுக்கு வைத்து சாப்பிடும் சுவையான ஜாம் ரெடியாகுகிறது. குழந்தைகளுக்கு நாம் கண்ட கண்ட ஜாம்களை எல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். அவர்களும் நல்ல இனிப்பாக இருக்கிறது என்று ருசித்து உண்ணுகிறார்கள். அது எதில் செய்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியுமா? அதில் என்னென்ன சேர்த்திருப்பார்கள் என்று கூட தெரியாது. அதை சாப்பிடுவதால் பல நோய்கள் குழந்தைகளுக்கு வர வாய்ப்பிருக்கிறது. ஆனால் இது மாதிரியான வீட்டிலேயே ஹெல்தியான ஜாம் செய்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி உண்ணுவார்கள். அதனால் எப்போதும் நாம் முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே குழந்தைகளுக்கு என்ன வேண்டுமென கேட்டு செய்து கொடுப்போம். கடையில் வாங்கி கொடுக்கும் பழக்கத்தை முற்றிலுமாக விட்டுவிட வேண்டும். அவர்கள் கேட்டாலும் அதை வீட்டிலேயே எப்படி செய்வது என்று தெரிந்து கொண்டு செய்து கொடுத்தால் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நமக்கும் திருப்தியாக இருக்கும்.